எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி இப்பொழுது நாம் காண இருப்பது இயல் நான்கில் இருக்கக்கூடிய வினாக்களை தேர்வு நோக்கில் இப்பொழுது பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தோம்னா குருவினா நாலு, சிறுவினா நாலு, நெடுவினா மூன்று இருக்கின்றன. இப்போ இதில் குருவினா ஃபஸ்ட் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் குறியீடு, அதாவது இடையீடு எதனை குறியீடாக பயன்படுத்தப்படுகின்றன? அப்போ பார்த்தோம்னா எண்ணம், வெளியீடு, கேட்டல், இது மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். ரொம்ப ரொம்ப விவரித்து எழுத வேண்டும் என்பது ஒன்று கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா வசனத்துக்கும் கவிதைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு யாதுன்னு கேட்பான். இது சென்ற வருடம் இந்த கொஸ்டின் கேட்கப்பட்டதுனால இந்த வருடம் இந்த கொஸ்டின் நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடையாது தான். அடுத்து பார்த்தோம்னா எத்திசையில் சோறு தட்டாது கிட்டம் யாருக்கு அப்படின்னு கேட்க ஒரு முக்கியமான கொஸ்டின். இந்த வருடம் நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதாவது பார்த்தோம்னா கலைத்தொழில் வல்லவர்கள், கலை வல்லுநர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு சோறு தட்டாமல் கிட்டம் அப்படின்னு எழுதுனா நீங்கள் போதும். அடுத்து பார்த்தோம்னா அக்காலத்து கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் என்னன்னு வந்து புத்தகத்தில் என்னென்னு பார்த்தோம்னா, கைடில் என்னென்னு பார்த்தோம்னா நீதி இலக்கியங்கள், தண்டி அலங்காரம், காரிகை, நன்னூல், இது மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய சேர்த்து அப்படி எழுதிக்கிங்க. அது இலக்கியத்துக்கு. கணிதத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மேல்வாயிலக்கம், கீழ்வாயிலக்கம், குழிமாற்று, நெல் இலக்கம், இதையும் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் அடிஷனலாக சேர்த்துக்குங்க. புரியுதுங்களா? நான்கு வினாக்கள் இருக்கின்றன. இந்த நான்கில் இரண்டாவது கூடிய கொஸ்டின் சென்ற வருடம் கேட்கப்பட்டதுனால இந்த வருடம் நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு மிக மிக குறைவு தான். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று வந்து இடையீடு எவற்றை குறியீடாக பயன்படுத்தப்படுகின்றன என்ற கொஸ்டினும், இரண்டாவது கொஸ்டின் வசனம் கவிதை இருக்கக்கூடிய வேறுபாடு சென்ற வருடம் கேட்கப்பட்டதனால இந்த வருடம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. மூன்றாவது கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா எத்திசையில் சோறு தட்டாது கிட்டம் என்ற வினாக்களையும் பொறுத்து ஒன்று இருக்கு பாருங்க. அக்காலத்தில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள், இதை வந்து நீங்கள் இலக்கியத்தையும் கணிதத்தையும் கொஞ்சம் சேர்த்து எழுதிக்கிங்க. புரியுதுங்களா? இந்த நான்கு கொஸ்டினில் ஒன்று ஒரு கொஸ்டின் சென்ற வருடம் கேட்கப்பட்டதுனால இப்போ இங்கே மூன்று இருக்குது. இந்த மூன்றையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா சிறுவினா. சிறுவினால மொத்தம் நான்கு இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் போல் தான் குறியீடு பார்த்தோம் இல்லையா, இடையிடையவற்றை குறியீடாக பயன்படுத்தப்படுகின்ற டூ மார்க். அதே போல் தான் மூன்றான காலம் போல் ஒன்று விளக்குகன்னு இருக்கக்கூடிய கொஸ்டின். அதாவது காலம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று, அப்போ மூன்றுன்னு சொல்லப்படுறது வெவ்வேறு வெவ்வேறு தான். அதே போல தான் கவிஞருடைய எண்ணம், அவனுடைய வெளியீடு, இப்போ கேட்கும் போது இப்போ கேட்பது எல்லாமே பார்த்தோம்னா வெவ்வேறானதான் என்று சொல்லப்படக்கூடிய வினாக்கள். அடுத்து செகண்ட் ஒன்று என்னென்னு பார்த்தோம்னா அதாவது மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், அந்த கொஸ்டினும் சென்ற வருடம் கேட்கப்பட்டதனால இந்த வருடம் நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு அதில் குறைவு தான். இதுக்கு அடுத்த கொஸ்டின் ஒன்று இருக்கும் பாருங்கள், நீங்கள் ஆசிரியரானால் மாணவனை எவ்வாறு நல்வழிப்படுத்துவீர்கள்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். இது கிரியேட்டிவ் கொஸ்டின். இந்த மாதிரி கேட்கப்படக்கூடிய கொஸ்டின் நீங்கள் தவறாமல் எழுதாமல் விட்டுறாதீங்க. நீங்கள் என்ன எழுதுனாலும் இதுக்கு மதிப்பெண் கிடைக்கும் தான். நீங்கள் ஆசிரியரானாலும் மாணவனை நான் அன்பினால் நெறிப்படுத்துவேன்னு சொல்லப்படக்கூடிய வினா என்று சொல்லப்படக்கூடியதுனால இந்த கொஸ்டின் கொஞ்சம் தரவாக பார்த்துக்குங்க. இதே போல் மூன்றாவது யூனிட்லேயும் ஒரு கொஸ்டின் சொல்லியிருப்பேன், தாய் தந்தையர் பணிக்கு செல்கின்ற பொழுது குடும்ப உறுப்பினர் முறையில் நீ எவ்வாறு குடும்பத்தை பாதுகாப்பாயின்னு. அதே போல் வினாக்களையும் நாலாவது வினாக்கள் இருக்கக்கூடிய நீங்கள் ஆசிரியரானால் மாணவனை எவ்வாறு நல்வழிப்படுத்த சொல்லப்படும் ரெண்டு கிரியேட்டிவ் கொஸ்டின் என்பதனால கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. நீங்கள் எப்படி எழுதினாலும் இதுக்கு முழு மதிப்பெண் தான். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா, இது ஔவையார் பாடல் இருக்கக்கூடிய பாடாந்திணைக்கு எவ்வாறு பொருந்துகிறதுன்னு இருக்குது. அது பாடாந்திணைன்னு சொல்லப்படக்கூடியது நாலாவது யூனிட்லேயும் இருக்குது, ஏழாவது யூனிட்லேயும் இருக்குது. நீங்கள் பாடாந்திணை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. திணை கூட்டுன்னு சொல்லப்படக்கூடியது முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு ஆகிய வினாக்களை கேட்கப்படக்கூடிய வினாக்கள். இது ஐந்து வினாக்கள் இருக்கும். இதில் எதில் மூணு எழுதுறாப்பில் இருக்கக்கூடிய இருக்கும். அதில் ஒன்று துறை அல்லது ஒன்று நமக்கு இந்த திணை கேட்கப்படக்கூடியதாக இருக்கும். அதனால் மொத்தம் நமக்கு ரெண்டு திணை, ஒன்று பாடான் திணை ஒன்று நல்லா பார்த்துங்க, இன்னொன்று வாகை திணை. நமக்கு நான்காவது யூனிட்டில் இருக்கக்கூடிய பார்த்தோம்னா ஔவையார் பாடல் எவ்வாறு பாடான் திணைக்கு பொருந்துகிறது என்று இருக்கக்கூடியதுனால இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. அப்போ சிறுவினால பார்த்தோம்னா நான்கு கொஸ்டின். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மூன்றான காலம் போல் ஒன்று விளக்குகின்ற வினாக்களையும், அடுத்து நீங்கள் ஆசிரியரானாலும் மாணவனை எவ்வாறு நல்வழிப்படுத்தி சொல்லப்படக்கூடிய வினாவும், மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றமும் பாடான திணை, இதை நான்கில் சென்ற வருடம் மணலில் எழுதியது முதல் கேட்கப்பட்டதுனால இந்த வருடங்கள் பாக்கி மூணு வினாக்கள் இருக்கின்றன. கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா நெடுவினா. நெடுவினா பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒன் கவிதையை பற்றி சுரதா அவர்கள் கூறக்கூடியது, அதாவது கவிதைன்னு சொல்லப்படக்கூடிய எதெல்லாம் கவிதைன்னு சொல்லியிருப்பார், அது ஆறு மார்க் கொஸ்டினில். அடுத்து செகண்ட் ஒன்னில் பார்த்தோம்னா கற்றல் கற்பித்தல், ஆசிரியர் மாணவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கற்றல் கற்பித்தல் சொல்லப்படக்கூடியது இன்று எந்த நிலைமையிலிருந்து கொண்டிருக்கின்ற முக்கியமான கொஸ்டின், திரும்ப திரும்ப கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். அதனால் இந்த சென்ற வருடம் கேட்கப்படாதனால இந்த கொஸ்டின் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. இந்த வருடம் கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கின்றன. இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது நெடுவினால பார்த்தோம்னா சாலை த தமிழ்நாட்டில் சொல்லப்படக்கூடிய சாலை பாதுகாப்புன்னு சொல்லப்படக்கூடியது. தமிழ்நாட்டை எவ்வாறு சாலையிலிருந்து மீட்டெடுப்போம், சென்ற வருடம் கேட்கப்பட்ட சிறுகதை என்பதனால இந்த வருடம் நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் அல்ல. அதனால் நெடுவினாவில் கற்றல் கற்பித்தல் என்று சொல்லப்படக்கூடிய வினாவே நீங்கள் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. புரியுதுங்களா? குருவினா நாலுல வந்து ஒன்று கேட்கப்பட்டதால் பாக்கி மூன்று இருக்கின்றன. சிறுவினாவில் நான்கு இருப்பதில் ஒன்று ஏற்கனவே கேட்கப்பட்டதால் பாக்கி மூன்று இருக்கு, நல்லா தரவாக பார்த்துக்குங்க. நெடுவினாவில் சாலை பாதுகாப்பு என்று சொல்லப்படக்கூடியது சென்ற வருடம் கேட்கப்பட்டதனால் இந்த வருடம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் இரண்டாவது நெடுவினா ஆசிரியர் மாணவர்கள் இருக்கக்கூடிய கற்றல் கற்பித்தல் என்று சொல்லப்பட்ட வினாவை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க.
அதுக்கடுத்தா பார்த்தோம்னா பிழைகளை நீக்கி எழுதுக. இதில் இருக்கக்கூடிய பார்த்தோம்னா பிழைகள் இருக்கும். இந்த ஆண்டு நம் மாநிலம் வறட்சியால் பாதிக்கப்பட்டது, அதில் நகரம் மாதிரி இருக்கும், வறட்சிக்கு வந்து ரா மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. இன்னைக்கு சாயங்காலம் கபடி போட்டு நடைபெறும். இன்னைக்கு என்பது இன்று அல்லது இன்றைக்குன்னு போட்டுங்க. சாயங்காலம் என்று சொல்லப்படக்கூடிய சாயங்காலம். ஐப்பசி அடைமழையில் ஊருணி நிறைந்த ஊருணி ரெண்டு சுழினியாக இருக்கும், அது மூணு சுழினியாக மாற்றிக்கிங்க. அதே போல் பார்த்தோம்னா ரங்கன் வெண்கலக்கடை வைத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ரா மொழிக்கும் போது ரா வரக்கூடாதனால ஈயை சேர்த்துக்குங்க. வெண்கலம்னு மூணு சுழி இன்னும் போட்டுக்குங்க, இங்கு இருக்கும். இதே போல் பிழைகள் கொஞ்சம் இருக்கும், அதை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. ஐந்து இருக்குது, இந்த ஐந்தையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பழமொழியை வாழ்வியல் நிகழ்வோடு பொருத்தி எழுதுகன்னு கொஸ்டின் நம்பர் முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டினை கேட்கப்படக்கூடிய ஒரு கொஸ்டின். இதில் ஐந்து இருக்குது. சென்ற வருடம் இதிலிருந்து இரண்டு கேட்கப்பட்டதுனால பாக்கி பேலன்ஸ் பாக்கி மூன்று இருக்குது. அந்த மூன்றும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யானைக்கும் அடி சறுக்கும், திணை நட்டவன் திணை அறுப்பான், வினை நட்டவன் வினை அறுப்பான், எறும்பு ஊற கல்லும் தேயும். அதனால் முதல் இரண்டையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. சென்ற வருடம் இதில் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லையும் ஊழை பேரன் தான் பேர் அதை கேட்கப்பட்டதனால பாக்கி இருக்கக்கூடிய மூன்று பழமொழிகள் இருக்கின்றன. மூன்று பழமொழிகளை நம்மளுக்கு இரண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. அதனால் முதல் இரண்டையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. ஒவ்வொன்றுக்கும் நாலு மார்க் என்பதனால பழமொழி விளக்கத்தை எழுதி வாழ்வியல் நிகழ்வோடு எழுதுங்க. பழமொழி விளக்கத்துக்கு ஒரு மார்க்கு, வாழ்வியல் நிகழ்வுக்கு மூணு மார்க் என்பதனால இந்த கொஸ்டினை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தோம்னா சொல்லையும் பிரித்தும் சேர்த்தும் எழுதுகன்னு இருக்கும். இதில் மொத்தம் நான்கு இருக்குது. சென்ற வருடம் இதிலிருந்து இரண்டு கேட்டாச்சு. பலகைன்னு ஒன்று இருக்கின்றன. அடுத்து தலைமை, வெங்காயம், கோயில். அப்போ பார்த்தோம்னா நமக்கு பலகை என்று பிரித்தோம்னா பலகை என்று சொல்லப்படக்கூடிய எழுதுவதற்கு பயன்படுகின்றன. அதை பிரிச்சிட்டோம்னா பல பல ப்ளஸ் கை, பல கைகள் ஒன்றிணைந்து வெற்றியை தருகின்றன. தலைமை, தலைமையை இப்போ பிரிக்காமல் சொன்னோம்னா பார்த்தோம்னா ஒரு லீடர்ஷிப், ஒருத்தருக்கு தலைமை தாங்க சொல்லுது. அதை பிரிச்சிட்டோம்னா தலை ப்ளஸ் my, தலைக்கு மையிட்டேன். இதே போல் ஒரு ஐந்து இது இருக்கின்றன. அந்த சொல்லையும் பிரித்தும் சேர்த்தும் எழுதக்கூடியதை கொஞ்சம் நல்லா தரவா பார்த்துங்க. அதே போல் பார்த்தா தாமரை, தாமரைன்னு சொல்லப்படக்கூடிய மலரை குறிக்கின்றன. பிரிச்சிட்டுனா தா ப்ளஸ் மறை, தாவுகின்ற மானை குறிக்கின்றன. இது ஐந்தும் உங்களுக்கு த தரவா பார்த்துக்குங்க. பழமொழியை வாழ்வு நிகழ்வு ஐந்து இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. ப அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா பிழைகளை நீக்கி எழுதுக்கு ஒரு அஞ்சு இருக்குது. இது கொஞ்சம் நல்லா தரவா பார்த்துங்க. மொழி பயிற்சியில் தான் நமக்கு மதிப்பெண் வரும். என்ன தான் வினாக்களை நல்லா எழுதி மொழிபெயர்ச்சி கொஞ்சம் சரியாக பார்க்கலன்னா மதிப்பெண் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த யூனிட்டில் இருக்கக்கூடியதை கொஞ்சம் நல்லா தரவா பார்த்துக்க மொழிபெயர்ச்சியை. அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா கலைச்சொல். கலைச்சொல்லில் ஒவ்வொன்றிலையும் எப்படியும் நான்கு ஐந்து ஆறு இருக்கும். இதில் பார்த்தோம்னா passport, visa, domestic flight, conveyor belt, departure, அரைவல்னு சொல்லப்படக்கூடியது இருக்கின்றன. இந்த கலை சொல்லாக்கத்தையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. புரியுதா? நாலாவது இயலில் இருக்கக்கூடிய வினாக்கள் இவை தான். இதில் கூறப்பட்டிருக்கக்கூடிய வினாக்களை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய வினாக்களை தேர்வு நோக்கில் அடுத்த வகுப்பில் நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.